ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். பயிற்சி 2.2ல் நாலாவது கொஷின் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஒரு கிராமத்தில் 70.5% மக்கள் கல்வி அறிவை பெற்றிருந்தனர் எனில் அதை தசம எண்ணாக மாற்றுக. அப்போ பாருங்கள், இது சதவீதத்தில் குத்துக்கிறாங்க, நம்ம தசம எண்ணாக மாற்றணும். அப்போது அதனால் ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இது கல்வி அறிவு பெற்றிருந்த மாணவர்கள் எவ்வளோ சதவீதம்? 70.5%. அப்போ இது தசம எண்ணாக மாற்றணும்னா 100ஆல் வகுத்திடணும். அப்போது 70.5% is equal to 70.5 வகுத்தல் 100. அப்போது 100ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், இங்கே இருக்க புள்ளி, அப்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும். அப்போது 1 2னா அப்போ இங்கே வரும் புள்ளி. அப்போது 0.705. அப்போ இதுக்கு தசம எண்ணு பார்த்தீங்கன்னா 0.705. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.